இன்னைக்கு மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டி மற்றும் அந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற பேரா அத்லெட்டிக்ஸ்க்கு பரிசுகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 நாட்களாக சென்னையில் தொடர்ந்து விடாத மழை பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கணும்னு இந்த நிகழ்ச்சியை உறுதியோடு நடத்திட்டு இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ மெட்ராஸ் டயோசிஸுக்கு என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே உறுதியோடும் உணர்ச்சியோடும் உணர்வோடும் இந்த நிகழ்ச்சியில் பரிசளிப்பு விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை சாம்பியன்ஸ் பியாண்ட் பார்டர்ஸ் அப்படின்ற அருமையான ஒரு தலைப்பில் இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் குழந்தைகளும் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸும் பேரியர்ஸை உடைச்சு இன்னைக்கு உண்மையான சாம்பியன்ஸாக அவங்க வெளியில வந்திருக்கிறாங்க, உருவாகி இருக்காங்க. இன்னைக்கு இந்திய ஒன்றியத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து தான் ஏராளமான பேரா அத்லெட்ஸ் வீரர்கள் தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு வராங்க. மற்ற இடங்கள்லேருந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து மாற்றுத்திறன் வீரர்கள் பதக்கங்களை வென்ற பிறகுதான் அவங்களுடைய மாநிலத்தில் பரிசு தொகையை கொடுப்பாங்க. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் உதவித்தொகையை வழங்கிட்டு வரார். வெற்றி பெற்ற பிறகு அவங்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். மாற்றுத்திறன் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு மாநிலம்தான் இந்தியாவிலேயே இதில் முதல் நம்பர் 1 மாநிலமாக சிறப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான சில புள்ளி விவரங்களை, டேட்டாக்களை மட்டும் இங்கே நான் உங்களோடு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இதுவரைக்கும் இந்த 4 வருஷங்களை மட்டும் 250 மாற்றுத்திறன் வீரர்கள் வீராங்கனைக்கு 30 கோடி ரூபாய் அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். சுமார் 500 ஸ்பெஷல் கிட்ஸ் மாற்றுத்திறன் வீரர்கள் வீராங்கனைகளுக்கு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கும் பல்வேறு நேஷனல் மற்றும் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ஸில் கலந்துக்கிறதுக்கும் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக சுமார் 8 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் பேரா ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க 5 மாற்றுத்திறன் வீரர்கள் வீராங்கனைகளுக்கு, கலந்துகிட்ட வீராங்கனைகளுக்கு, சாதனை படைத்த வீராங்கனைகளுக்கு 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அரசு துறையிலும் பொதுத்துறையிலும் அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வேலை வாய்ப்பும் அரசு வேலை வாய்ப்பையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு 25 மாற்றுத்திறன் வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம்னு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் ஒலிம்பிக்ஸ் அழைக்கப்படுகின்ற முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில கடந்த 3 வருஷத்துல மட்டும் 8800 மாற்றுத்திறன் வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு 3 கோடி ரூபாய் பரிசு தொகையும் நம்முடைய அரசு கொடுத்திருக்கிறது. மாற்றுத்திறன் வீராங்கனைகள் பயிற்சி பெறுவதற்கு தலா 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 5 மாவட்டங்களில் ஸ்பெஷல் பேரா அரீனா அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த வருஷம் புதுசா மேலும் 6 மாவட்டங்களில் பேரா அரீனா அமைக்கிறதுக்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னையில நவீன வசதிகளுடன் கூடிய பேரா பேட்மிண்டன் அகாடமி முதல் முறையாக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த வசதிகளை எல்லாம் இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் நீங்க பயன்படுத்தி பல மாற்றுத்திறன் வீரர்கள் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய ஒரே லட்சியம். அப்படி சாதிச்ச ஒரு மாற்றுத்திறனாளி வீரரை பற்றி இங்கே குறிப்பிட நான் விரும்புகின்றேன். மதுரையைச் சேர்ந்த ஒரு மாற்றுத்திறன் வீரர், அவர் பேர் தம்பி மனோஜ். ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் மனோஜ். தமிழ்நாடு அரசினுடைய டான்சி நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளியா அவர் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தார். அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல மிகப்பெரிய ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இன்ட்ரெஸ்ட் மட்டும் இல்லை, அவருக்கு திறமையும் கூட இருந்தது. தொடர்ந்து பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்திருந்தார் மனோஜ் அவர்கள். அவருக்கு பெரிய பெரிய போட்டிகளில் பங்கேற்பதற்கான அந்த வாய்ப்புகள் கிடைச்சிது. ஆனால் அந்த வாய்ப்புகள் பயன்படுத்தி அந்த போட்டிகளில் கலந்துக்கிறதுக்கான போதுமான நிதி வசதி அவரிடத்துல இல்லை. நம்முடைய முதலமைச்சரை சந்திச்சு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணாரு திரு மனோஜ். உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மனோஜ் அவர்களுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக நிதி உதவியை உடனே வழங்க உத்தரவிட்டாங்க. நாங்களும் நிதி உதவி கொடுத்தோம். அதை பெற்று சென்ற தம்பி மனோஜ் இன்னைக்கு பல nationals and international para sports ஈவெண்ட்ஸ்ல கலந்துகிட்டு பல பதக்கங்களை குவிச்சு வெற்றிகளை தேடி தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய திறமையை பாராட்டி இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக அவருக்கு இதுவரை 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஊக்கத்தொகையை நம்முடைய அரசு கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, 3% இடஒதுக்கீட்டின் கீழே அவருக்கு அரசு வேலையையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
தம்பி மனோஜிற்கு சென்ற வருடம் மதுரையில திருமணமும் நடந்துச்சு. அந்த திருமணத்திலையும் நான் போய் கலந்துக்கிட்டேன். சென்ற வாரம் நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அது என்னுடைய பிறந்த நாள். அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தம்பி மனோஜ் அவர்கள் என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார். அன்னைக்கு தான் அவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா அந்த நல்ல செய்தியை என்னிடத்துல சொன்னார். இப்படி நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் பேர்ல மனோஜ் என்ற ஒரு மாற்றுத்திறனாளி வீரருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை இந்த அளவுக்கு நம்முடைய அரசு மாற்றி காட்டி இருக்கிறது. எனவே இங்க கூடியிருக்கக்கூடிய உங்களிலிருந்து ஏராளமான மனோஜ்கள் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய அரசனுடைய ஒரே லட்சியம். ஆகவே மாற்றுத்திறனாளி வீரர்கள் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையும் நம்முடைய அரசும் முதலமைச்சரும் நம்முடைய துறையும் நானும் உங்களுக்கு துணை நிற்போம்னு சொல்லிக்கொண்டு பரிசுகளை பெற்றுள்ள அத்தனை வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.